வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பழனிசாமி பாக்யாவுக்கு பணம் கொடுக்குறாரு. இவங்க சொல்கிறாங்க, அன்புக்குள்ள எதுக்காக நீங்கள் விலை பேசுகிறீங்கன்ட்டு. அதை கேட்டு அவர் ஷாக் ஆகிட்டு அப்படியே கிளம்புறாரு. கார் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும்போது நினச்சி பாட்டுதே வந்துட்டுருக்காரு. இவர் சிக்னலில் நிற்காம அப்படியே போயிட்டே இருக்காரு. இதை பார்த்த டிராஃபிக் போலீஸ்காரங்க ரெண்டு பேரும் இவரை கொஞ்ச தூரம் விரட்டிக்கிட்டு வராங்க. வந்துட்டு வழி நிற்க வச்சு, என்ன நீங்கள் சிக்னல்னு கூட பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு வரீங்களா, ஏதாவது ஒன்று நான் என்ன பண்ணுறது, ஃபைன் கட்டுங்கன்னுட்டு சொல்லும்போது அவர், என்ன நீங்கள் அன்புக்குள்ள விலை பேசுவீங்களான்னு கேட்டவொன்னே அதை கேட்டு இவங்க ஷாக்காக வராங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், நிதானத்தில் இல்லைன்னு கேட்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்கன்ட்டு இவர் 500 ரூபா ஃபைன் கட்டிட்டு அதே யோசனையோட கிளம்புறாரு. இதே நேரத்தில் பழனிசாமியோட அக்கா பையன் விமல் வந்துட்டு செல்விக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு அவர் வந்துட்டு செல்வியோட ஃபோனை எடுத்து இனியாவோட நம்பர் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அவர் வந்துட்டு வெளியில் வந்து ஃபோன் பண்ணுறாரு இனியாவுக்கு. அவங்களுக்கு யாருன்னு தெரியல. அப்போ யார் நீங்கன்ட்டு கேட்கும்போது இவர் எதிரில் வந்து நிற்கிறாரு. நீங்கள் தானே சொல்ல வேண்டியதானே சொல்லும் போது, ஆமாம் நீங்கள் இன்னும் ஊருக்கு போகலான்ட்டு கேட்குறாங்க. இல்லை நான் எங்கள் மாமா கிட்டே வந்துட்டு வேலை செய்யலான்னு இருக்கிறேன்ட்டு, நான் எப்போயாவது ஃபோன் பண்ணாலும் மெசேஜ் பண்ணாலும் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் எப்படி போகிறீங்கன்னு எங்கள் அண்ணன் வருவான் நான் போகிறேன்ட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. வீட்டில் எழில் அமிர்தா குழந்தை கூட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அமிர்தாவோட அம்மா வராங்க, வாங்கன்ட்டு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டியை கூட்டு ரெண்டு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அமிர்தா காஃபி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. பாட்டி வாங்க மாட்டேன்றாங்க, பேச மாட்டேறாங்க. எழில்கிட்ட அமிர்தா கிட்டேயும் பாட்டி. இதை அமிர்தாவோட அம்மா கவனிக்கிறாங்க. சரி நீங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்கன்றாங்க. இவங்க வந்து சாப்பிட்றதுக்கு உட்காராங்க. ஏன் பாட்டி உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேறாங்க, ரெண்டு பேரும் பேச மாட்டேறாங்களோ உங்ககிட்ட பாட்டி நான் கவனிச்சேன்றாங்க. குழந்தை பிரச்சனையில் தான் அவங்க என்கிட்ட சரியாக பேச மாட்டேன்றாங்க. நான் கூட தான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் குழந்தை பெற்றுக்க வேண்டியது தானே, அப்போ தான் உனக்கு இந்த வீட்டில் பிடிப்பு கிடைக்கும்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நான் சரின்னு தான் சொல்கிறேன், ஆனால் அவர் தான் ஒத்துக்க மாட்டார், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்ன்ட்டு அமிர்தா சொல்கிறாங்க. இவங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டு பாட்டிக்கிட்ட உட்காராங்க. ஏன் நீங்கள் அவங்கக்கிட்ட பேச மாட்டீங்க, அவன் மேலே இன்னும் கோவம் உங்களுக்கு போகலைன்னு கேட்குறாங்க. நான் எதுக்காக கோவப்பட போகிறேன், நான் ஒரு பேரன் பேத்தி பெற்றுக்கிடுன்ற, அவங்க கேட்க மாட்றாங்க, என்ன பண்ணுறதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் சரிதான், நானும் அதை தான் சொல்கிறேன். இவ ஒத்துக்கிறா, ஆனால் மாப்பிள்ளை ஒத்துக்கலாம், அவள் என்னங்க பண்ணுவான்னு சொல்லும்போது அதை கேட்டதும் பாட்டி ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.